யாழ்ப்பாணம் நீர்வேலியை பிறப்பிடமாகவும் ஜேர்மனி Recklinghausen வதிவிடமாகவும் கொண்டிருந்த தருமலிங்கம் ஜெயசீலன் அவர்கள் 7-6-2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் திரு திருமதி தருமலிங்கம் தம்பதிகளின் மூத்த புதல்வரும் காலம் சென்ற திரு திருமதி செல்வராஜா தம்பதிகளின் அன்பு மருமகனும் திருஞான லோஜினி அவர்களின் அன்பு கணவரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் மனைவி. அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் முழுமையான விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.